இந்த ஃப்ராடு பையன் இல்ல, இந்த ஃப்ராடு பையன், இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடன், இந்த மென்டல் லூசு, இந்த சாட்டையால அடிச்சுக்கினவன் அண்ணாமலை, அவன மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி லக்காடி பாடுஸ் பையன் எவனுமே இருக்க மாட்டான். தமிழ்நாடு முழுக்க இந்த பிளாக்ல சரக்கு ஓட்டுறவன், போலி மதுபானம் தயாரிக்கிறவன் யாருன்னு கேட்டா bjp பரதேசி பசங்க நீங்க தான். உலக அழகி, உள்ளூர் கிழவி, பரட்ட தமிழிசை, அது சும்மா அப்படியே காண்டாமிருகம் மாதிரி ஜங்கு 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 ஜங்குன்னு அது எதுனா ஒண்ணு பேசுது. ஊருகா ஊருகா மாமி ஐயரு நிர்மலா சீதாராமன், ஆஹ் அது தமிழ் படிச்சு என்ன பிரயோஜனம்? இந்தி எங்க மயிறு, சமஸ்கிருதம் எங்க மயிறு, தமிழ் எங்க உயிர். ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்தாங்க இழுத்தாங்க நடக்காத ஒரு சம்பவத்தை ஊருகா மாமி ஆயா பேசுறிய எங்க ஆயா நிர்மலா சீதாராமன் ஆயா செருப்பு காலால கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா வெட்டி வச்சு கீழே தள்ளினார். கே பி ராமலிங்கம் எங்க இருக்கிறாரு? bjp ல. நாங்க நிதி கூடனா எங்களுக்கு நிதி கொடுக்கறது யோகியதை இல்ல, புடவை பூச்சி இழுத்தாங்க, பாவாடை பூச்சி இழுத்தாங்க நான் சொல்லுங்கிறேன். கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா செருப்பு காலால் எட்டி வச்சதுனால இன்னைக்கு கே பி ராமலிங்கத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து வச்சுக்கிற. யாரை பார்த்து சொல்றீங்க? ஆம்பளைங்க அடிச்சா தப்பு, ஒரு பொம்பளை பொம்பளைங்க அடிக்கலாமே, ரெண்டு தவட மலை பலார் பலார் இல்லாம தமிழை பத்தி பேசுற ஒரு தமிழ் தமிழச்சி தமிழை படிச்சுட்டு இங்க படிச்சுட்டு நீ போற பெங்களூர்ல ஊறுகாய் வியாபாரம் பண்றது. இன்னைக்கு நீ தேர்தலே நிக்காம குறுக்கு வாசல் பின்வாசலா வந்தவ நீ. நீங்க எல்லாம் இயற்கையாக விதைக்கப்படவில்லை, நீங்க எல்லாம் செயற்கையான செடிகள். இந்தி படிச்சு நாங்க என்ன புடங்குறதா இங்க? சமஸ்கிருதம் படிச்சு நாங்க என்ன இங்க புடங்குறதா இங்க? Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த ஃப்ராடு பையன் இல்ல, இந்த ஃப்ராடு பையன், இந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடன், இந்த மென்டல் லூசு, இந்த சாட்டையால அடிச்சுக்கினவன் செருப்பு போட மாட்டான் சொல்லி இப்ப செருப்பு ஷூ போட்டு சுத்தி இருக்கிறான் இல்ல, ஒரு பைத்தியக்கார ஒரு பரதேசி நாய் ஒருத்தன், அந்த bjp தலைவர் அந்த அண்ணாமலை, இந்த பொறுக்கி நாய் வந்து பொறுக்கித்தனமா பேசுது. நான் எதுனா பேசினா அவன் கட்சிக்காரன் கோச்சிக்கிறான், நேரா போறான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு மனு எடுத்துன்னு போறான், இல்ல கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் நடத்துறான். அவனுக்கு என்னடான்னு கேட்டா தமிழ்நாட்டுல மது விற்கிறாங்களாம் அண்ணாமலைக்கு, தமிழ்நாட்டுல மது விற்கிறாங்களாம், டாஸ்மாக் கடையில மது விற்கிறாங்களாம், இது சாராய வியாபாரம் பண்ற சாராய வியாபாரம் பண்ற ஆட்சியம், இங்க வந்து மது விற்கிறாங்களாம். ஏண்டா டேய் அண்ணாமலை, நான் ஒண்ணு கேக்குறேன், இந்த டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடை சொல்லி அரசியல் பண்றீங்களே, என்ன சொல்றது இந்த bjp காரங்க? ஏண்டா இப்ப நீங்க ஆட்சி செய்யற மாநிலத்துல எங்கேயுமே டாஸ்மாக் கடை மதுபான கடையே இல்லையா? நான் இன்னொன்னு கேக்குறேன், இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு திராவிட மாடல் அரசு, இன்னைக்கு இந்த அரசின் மீது எங்களுடைய அரசின் மீது இன்னைக்கு வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா சாராயம் வியாபாரம் பண்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் டாஸ்மாக் கடைன்னு ஒண்ணு திமுக ஆட்சியில தான் வச்சு வைக்குது கடையை திறந்தாங்களா? இதை எடப்பாடி பழனிசாமி அந்த ஆளோட பேசுறாரு பாரு, எப்படி இருக்குதுன்னு பாரு. டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடை.
யோ, டாஸ்மாக் கடைன்றது காலகாலமா இருக்குது. தனியார் மது விற்பனை செய்து கொண்டிருந்ததை அரசாங்கமே இனி மது விற்பனை செய்யும் என்று டாஸ்மாக் கடையை திறந்தது யாருன்னு கேட்டா மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. அதுக்கு முன்னால என்னன்னு கேட்டீங்கன்னா தனியார் தான் டெண்டர் விடுவாங்க, தனியார் மதுபான கடை தான். கூட்டுறவு வங்கி கூட்டுறவுல மட்டும்தான் ஒரு வைன் ஷாப் இருக்கும், இங்கே ஒன்று ஊருக்கு ஒன்று இருக்கும். ஆனா இனிமே அரசாங்கமே மது விற்பனை செய்யும், ஏன்னா அப்பதான் அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்னு சொல்லி ஜெயலலிதா தான் டாஸ்மாக் கடையை திறந்தது. சோ தொடர்ந்து டாஸ்மாக் கடை நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரிதான் இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில டாஸ்மாக் கடை. இப்ப இந்த டாஸ்மாக் கடையில வந்துட்டு ஊழல் நடக்குது. இவன் அண்ணாமலை சொல்றான் ஊழல் நடக்குது, ஊழல் நடக்குது, பாட்டிலுக்கு வந்துட்டு பத்து ரூபாய் அதிகமா வாங்குறாங்க, முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறாங்க. இங்கதான் நான் விஷயத்துக்கு வரேன். போன அதிமுக ஆட்சியிலையும் தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காங்க ஜெயலலிதா அம்மையார். அந்த அம்மையார் மறைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில டாஸ்மாக் கடை நடந்துச்சு. அப்ப எப்படி டாஸ்மாக் கடை நடந்துச்சோ இப்பயும் அப்படிதான் டாஸ்மாக் கடை நடக்குது. அப்ப எப்படி டாஸ்மாக் கடை நடந்துச்சோ இப்பயும் அப்படிதான் டாஸ்மாக் கடை நடக்குது. ஆனா இன்னைக்கு வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா வாங்குறாங்க, பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறாங்கன்னு அண்ணாமலையினுடைய ஒரு குற்றச்சாட்டு. அவன மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி லக்காடி பாடுஸ் பை எவனுமே இருக்க மாட்டான். ஆமா, அவன மாதிரி எவனுமே இருக்க மாட்டான். ஏண்டா ஒண்ணு மஸ்ட் சொல்லி இதை கேட்டுங்க, தமிழ்நாடு முழுக்க இந்த பிளாக்ல சரக்கு ஓட்டுறவன் போலி மதுபானம் தயாரிக்கிறவன் யாருன்னு கேட்டா bjp பரதேசி பசங்க நீங்க தான். நீங்க bjp காரனுங்க தான். இந்த டாஸ்மாக் கடைன்றது திமுக ஆட்சியில ஒழுங்கா தான் நடக்குது. அவரு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி ஏதோ ஒரு வகையில பழி வாங்கணும்னு சொல்லி அவர் கைது பண்றாங்க. இப்ப என்ன சொல்றான் அண்ணாமலை, சாராய அமைச்சர் சாராய அமைச்சர் சாராய அமைச்சர். ஆண்டா புறம்போக்க, நீ எங்கெங்க இந்தியா ஃபுல்லா ஆட்சி பண்றிய பாண்டிச்சேரி உட்பட, அங்கேயும் எல்லாத்துக்கும் ஒரு சாராய ஒரு அமைச்சர்கிறான்ல, அவனை என்னன்னு கூப்பிடுவ நீ? அவனை என்னடா கூப்பிடுவ? அண்ணாமலை சாராய அமைச்சர் சாராய அமைச்சர். இவனுக்கு என்ன செந்தில் பாலாஜி மீது ஒரு மிகப்பெரிய கோபம் கேட்டா முதல்ல அந்த செய்தியை பதிவு பண்ணிடுறேன். என்னன்னு கேட்டா தலைவர் தளபதியினுடைய ராஜ விசுவாசியாக மனசாட்சியாக இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி செயல்படுகிறார். அவரை வந்து இந்த கோவை பெல்ட்ல இன்சார்ஜா போட்டாங்க, கொங்கு பெல்ட்ல. டோட்டலா ஏடிஎம்கே காலி பண்ணிட்டார். உள்ளாட்சி எலெக்ஷன்ல ஏடிஎம்கே காலி, bjp காலி. bjp ஒத்த ஓட்டு வாங்கினான். அண்ணாமலை ஒத்தா ஒத்த ஓட்டு வாங்கினான் bjp காரன். அவன் பொண்டாட்டி எங்களுக்கு ஓட்டு போட்டான். ஒருத்தன் நிக்கிறான், அஞ்சாயிரம் கவுன்சிலரோ ஏதோ ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் ஏதோ ஒரு தேர்தலில் நிக்கிறான். ஒரே ஒரு அவன் வீட்டுல ஆறு ஓட்டோ ஏழு ஓட்டோ இருக்குது. ஒரே ஒரு ஓட்டு bjp தான், அவன் தான் போட்டுக்கிறான். அவன் பொண்டாட்டி தேர்தலில் நின்று ஒரு ஓட்டம் அவன பாரு bjp யில, அவன் பொண்டாட்டி எங்களுக்கு ஓட்டு போட்டான், திமுக ஓட்டு போட்டான்.
எம்பி எலெக்ஷன்ல டோட்டல் காலி. எம்பி எலெக்ஷன்ல அவர் உள்ளதா இருந்தார். எம்பி எலெக்ஷன்ல அண்ணாமலைக்கு டெபாசிட் காலி. பொறம்போக்கு பையன் அண்ணாமலைக்கு டெபாசிட்டே காலி. சோ செந்தில் பாலாஜி வந்த பிறகு கொங்குப்பட்டுல தலைவர் தளபதி தலைமையில் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில அவர் சிறப்பாக களப்பணி ஆற்றிய காரணத்தால் அங்க total wash out, A D M K B J P எல்லாம் வாஷ் அவுட். சோ செந்தில் பாலாஜியை வெளியே விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ள வச்சாங்க. எதுக்கு செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ள வச்சாங்க? இந்த டாஸ்மாக் கடையில ஊழல் பண்றாரு உள்ள வச்சீங்களாடா? நான் கேட்கறேன் அண்ணாமலை, ஏன்டா டேய் நீ அமலாக்கத்துறை, இடி, ஐடி, என் மயிறு பொச்சு உள்ள வச்சுங்க, எதுக்கு உள்ள வச்சுங்க செந்தில் பாலாஜி? நீங்க டாஸ்மாக் கடையில ஊழல் பண்ணிட்டாங்க வச்சுங்க. பழைய கேஸ், அந்த பிஏடிசியில வேலை வாங்கி தர சமாச்சாரம், அது பணம் கொடுத்தான், யாரோ ஒரு பேர் சொல்லி வாங்கினா பணத்தையும் திருப்பி குடிச்சாச்சு. பணத்தை கொடுத்தவனே கோர்ட்ல சொல்லிட்டான் பணத்தை திருப்பி கொடுத்தாங்கன்னு. அந்த கேஸை தூசி தட்டி அதை எடுத்து போய் ஒரு வருஷம் உள்ள வச்சு அவரை பிளாக்மெயில் பண்ணி அரசை பத்தி பேசு, முதலமைச்சரை பத்தி பேசுன்னு என்னன்னோ பிளாக்மெயில் பண்ணி அவரை bjp இழுக்கு பார்த்தாங்க. அவர் ஸ்ட்ராங்கா நின்னுட்டார். செந்தில் பாலாஜி ஸ்ட்ராங்கா நின்னுட்டார். நான் திமுக, நான் அண்ணா திமுக இருந்தேன், டிடி தினகரன் போயிருக்கலாம். நான் கடைசியா திமுகவுக்கு வந்தேன், என்னை தளபதி காப்பாத்திட்டாரு. உயிரே போனாலும் நான் தளபதியை காட்டி கொடுக்க மாட்டேன். அவர் மாதிரி ஒரு நேர்மையான தலைவர் யாரும் கிடையாது. அவர் குறித்து பொய்யான தகவல் எல்லாம் சொல்ல சொல்றீங்க. அவர் அரசியலில் அப்பழுக்கற்றவர். நான் அடிக்கடி சொல்வது போல் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவர், தேச தலைவர், எங்கள் தன்மான தலைவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதினு விசுவாசமா இருந்தனால அவர் எவ்வளவு டார்ச்சர் பண்ணி ஒரு வருஷம் உள்ள இருந்தாங்க, வெளியே வந்தார். இப்ப அவர் திரு அமைச்சர் இவனுங்களுக்கு பொறுக்க முடியல. இது பொறுக்க முடியாம ஆயிரம் கோடி ஊழல்ன்றான் டாஸ்மாக்ல. யார் சொல்றான்? அண்ணாமலை சொல்றான். சாட்டை அடி, சாட்டை லட்சம் நல்லா பைத்தியக்காரன். சாட்டை அடி அந்த செருப்பு அண்ணாமலை சொல்றான். ஆயிரம் கோடி ஊழல்னு இடி சொல்லுது, அமலாக்கத்துறை இடி சொல்லுது. ஆயிரம் கோடி ஊழல்னு அமலாக்கத்துறை இடி சொல்லுது. மீண்டும் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவார், ராஜினாமா பண்ணான். அவன் முதலமைச்சர் ராஜினாமா பண்ண சொல்றான். அவன் அண்ணாமலை முதலமைச்சர் ராஜினாமா பண்றான் சார். இவன் நான் ஒண்ணு கேக்குறேன், இந்த இடி இந்த அமலாக்கத்துறை எல்லாம் இருக்கிறீங்கல்ல, இவன் அண்ணாமலை உன் வீட்டுக்கு இடி வரும்ன்றான், இடி ரைடு அமலாக்கத்துறை ரைடு வரும்ன்றான். இவன் சொல்ற வீட்டுக்கு இடி அமலாக்கத்துறை ரைடு. இவன் இவன் யார் யாரெல்லாம் இது வரைக்கும் சொல்லிக்கிறானோ, உன் வீட்டுக்கு உன் வீட்டுல வந்து கவு தட்டும், உன் வீட்டுக்கு இடி ரைடு வரும், உன் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரைடு வரும்னு சொல்றான். இவன் சொன்னவங்க வீட்டுக்கு கரெக்டா இடி அமலாக்கத்துறை போதுன்னா அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? bjp எப்படி பழி வாங்குறான் பாத்தீங்களா திமுகவை? நான் கேக்குறேன், இந்த இடி அமலாக்கத்துறை கேக்குறேன், நீங்க சம்பளம் எங்க வாங்குறீங்க? சாஸ்திரி பவனா எங்க நீங்க சம்பளம் வாங்குறீங்க? யூனியன் கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, ஒன்றிய அரசுனா உங்களுக்கு சம்பளம் வாங்குறீங்களா? இல்ல இந்த அமலாக்கத்துறையும் இடியும் கமலாயத்துல இந்த புறம்போக்கு போய் அண்ணாமலை சம்பளம் வாங்குறீங்களா? இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்கடா. இந்த இடி அமலாக்கத்துறை இல்ல, நீ வந்து யூனியன் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட்ல போய் நீ சம்பளம் வாங்குறியா? ஒன்றிய அரசு கிட்ட சம்பளம் வாங்குறியா? இல்ல இந்த புறம்போக்கு பையன் ஒளியும் அண்ணாமலை கிட்ட கமலாயத்துல போய் சம்பளம் வாங்குறியா?
அவன் சொல்றான், இடி வருது, அமலாக்கத்துறை சொல்லுது ஆயிரம் கோடி ஊழல், ஆயிரம் கோடி ஊழல், டாஸ்மாக்ல ஊழல், ஆயிரம் கோடி ஊழல், ஆயிரம் கோடி ஊழல் சொல்ற புறம்போக்கு பையனை பார்த்து கேட்கிறேன், பொய்யா பேசுறாங்க. என்ன சொல்றான்னு கேட்டா, பாட்டில் மேல பத்து ரூபாய் வாங்குறாங்க, பாட்டில் மேல முப்பது ரூபாய் வாங்குறாங்கன்றான். ஓப்பனா பேசிடலாமா? இதுல ஓப்பனா பேசிடலாமா? இது அநேகமா முதலமைச்சர் பார்த்தாலும் பார்க்கலாம். இதை ஓப்பனா பேச, நான் ஓப்பனா எனக்கு ஒண்ணும், நான் என் தலைவர் தளபதிக்கு ஒரு தற்கொலை படை மாதிரி, நாளைய தமிழக மாண்புகொண்ட உதயநிதி ஸ்டாலின் நான் ஒரு தற்கொலை படை மாதிரி, நான் அவங்களுக்காக பேசுறேன். இப்போ பாட்டில் மேல முப்பது ரூபாய் வாங்குறாங்கன்னு அண்ணாமலை சொல்றான் இல்ல, பாட்டில் மேல முப்பது ரூபாய். இது எடப்பாடி பழனிசாமி வேற பேசுறாரு டாஸ்மாக். அதெல்லாம் நீங்க பேசலாமா எடப்பாடி? அதெல்லாம் நீங்க பேசலாமா? அதெல்லாம் நீங்க பேசலாமா? உங்க ஆட்சியில டாஸ்மாக் நடக்காத அயோக்கியத்தனமா? இன்னைக்கு தூக்கி திமுக ஆட்சி மீது பழி போடுறீங்க. இப்போ பாட்டில் மேல முப்பது ரூபாய் வாங்குறாங்க அண்ணாமலை சொல்றாங்கல்ல, எந்த கடையில வாங்குறாங்க கொஞ்சம் சொல்றாங்க. நீ வாங்குற கடையில முப்பது ரூபாய் வாங்குறாங்களோ? ஏய், பாட்டில் மேல அஞ்சு ரூபாய் கேட்டா கொடுக்க மாட்டோன்றான். ஒரு குவார்டர் சரக்கு வாங்குறான்னா அவன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் கஷ்டப்படுறான், சேர்த்து வச்சுக்கிறான் துட்டு, துட்டு சேர்த்து வச்சுன்னு போய் அவன் கரெக்டா காசு எடுத்துன்னு போய் கொடுக்குறான். அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டா சேல்ஸ்மேனு அண்ணாமலை சொல்றே, பொறுக்கி பையா இதை கேட்டுக்கோ, முப்பது ரூபாய் பாட்டில் மேல வாங்குறாங்கன்னு சொல்ற இல்ல, என்ன ஒரு பாட்டில் மேல அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டா சண்டை போடுறான். இவன் சும்மா சொல்றான், கரூர் குரூப் வந்து கேக்குறாங்க, சேல்ஸ்மேன் சொல்றானா கரூர் குரூப் வந்து கேக்குறாங்க பத்து ரூபாய் பாட்டில் மேல எக்ஸ்ட்ரான்னு சொல்லி. அதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் ஏதோ சும்மா பொய்யான தகவல். அது ஒரு பாட்டில் மேல அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டா பாட்டில் வாங்குறோம் கொடுக்காம சண்டை போட உடனே என்ன பண்றான் தெரியுமா? இவன் போன் எடுத்துக்கிறான், போன் எடுத்து கேமரா ஆன் பண்ணிட்டு, எவ்வளோடா சரக்கு, ஒரு சரக்கு எவ்வளோ, நூத்தி முப்பது ரூபாய். உனக்கு நூத்தி முப்பது ரூபாய் கேட்கறியா, பத்து ரூபாய் ஏன் பத்து ரூபாய் அதிகமா கேட்கறேன்? அப்படியே அந்த சேல்ஸ்மேன் எடுக்கிறான். அவன் பயந்து போய் அரண்டு போடுறான். ஏன்னா அண்ணன் செந்தில் பாலாஜியே சொன்னார், எந்த கடையில பத்து ரூபாய் அதிகமா வைக்கிறான் சொல்லு, நானே வரேன்னு சொன்னார். எந்த கடையிலடா பத்து ரூபாய் அதிகமா வைக்கிறாங்கன்னா, பத்து ரூபாய் அதிகமாவே விற்க முடியாதுன்னா எப்படா ஒரு பாட்டில் மேல முப்பது ரூபாய் விற்பாங்க? நான் இவனை கேட்கறேன், அண்ணாமலை கேட்கறேன், டேய் ஓப்பனா பேசலாமாடா, எனக்கு எதுவும் பயம் இல்லை. எந்த கடையில் விற்கிறாங்க? முப்ப நீ நீ வாங்குற கடையில முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறாங்களா? நாங்க அப்படி எதுவும் கொடுக்குறது இல்லப்பா, ஓப்பனா பேசல. அதுல போய் என்ன இப்ப நான் இவன் முப்பது ரூபாய் பாட்டில் மேல வாங்குறாங்கன்றாள் அண்ணாமலை, நீ எந்த கடையில போய் வாங்குற சொல்லு? நீ வாங்குற கடையில முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறாங்களா சொல்லு, அந்த கடைக்கு நான் வரேன். கோயம்புத்தூர்லயா கரூர்லயா எங்க சொன்னானே வரேன். எங்க நான் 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 எங்கள்கிட்ட எல்லாம் யாரும் வாங்குறது இல்லை, கரெக்டா தான் வாங்கிக்கிறாங்க. இப்படி அவனா பேசுவானா? இப்படி அவனா பேசுவானாங்க? யாரும் எங்கள்கிட்ட எல்லாம் அதிகம் கேட்கறது இல்லப்பா, கரெக்டா நூத்தி முப்பது ரூபா நூத்தி முப்பது ரூபா, நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது ரூபா.
கடைக்கு போறவனை சொல்றேன். சோ பாட்டில் மேல முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறாங்க, பாட்டில் மேல பத்து ரூபாய் அதிகமா வாங்குறாங்க. இந்த புறம்போக்கு பையன் சொல்றான் பாருங்க, இவனை செருப்பத்துல அடிக்கணும். இது பொய்யான தகவலுங்க, இது இது பொய்யான தகவல். இவனுங்களுக்கு வேற எதுவும் குறை சொல்ல முடியல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசின் வந்து முதலமைச்சரின் செயல்பாடோ இல்லை அமைச்சர்களின் செயல்பாடோ, நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் குறித்தோ அரசின் மீதோ ஒரு குற்றச்சாட்டு எதுவும் சொல்ல முடியல. இவனுங்க வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா இந்த மதுபானம், மதுபானம் ஊழல், மதுபானம் ஊழல். டேய் பொறுக்கி பையா அண்ணாமலை, நீ bjp எங்கெங்க ஆட்சி சரி அங்க அங்க விற்கிறது பூரா டூப்ளிகேட் சரக்கு தான். இப்ப பூரண மதுவிலக்குன்னு சொல்ற இல்ல, பூரண மதுவிலக்குன்னு சொல்லி என்ன சொல்றது? இப்ப அண்ணாமலை நீ பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு சொல்ற இல்ல, எவன்லாம் பூரண மதுவிலக்குன்னு சொல்ற அவனுங்களுக்கெல்லாம் சொல்றேன். நீ அண்ணாமலை, நீ bjp தானடா தலைவர் தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு மூணாவது முறையா மோடி இன்னைக்கு பிரதமர் ஆகிறாரு. இந்த பூரண மதுவிலக்குன்னு சொல்றேன்ல, தேசிய அளவுல இந்த மதுவிலக்கு கொண்டு வாங்கடா. தேசிய அளவில் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தீங்கன்னா டோட்டலா சாராயத்தை ஒழிச்சிடலாம். ஒரு மாநிலத்துல ஒழிக்க முடியாது. உங்க குஜராத்ல பூரண மதுவிலக்கு, அங்க வைன் ஷாப் தான் இல்லையே தவிர பங்கு கடையில இருந்து, மளிகை சாமான் கடையில இருந்து, பீடி சிகரெட் கடையில இருந்து, டீ கடையில இருந்து, பஸ்ல இருந்து, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எங்க போனாலும் சரக்கு கிடைக்கும் குஜராத்ல. ஆமாங்க, நீங்க குஜராத்துக்கு ட்ரெயின்ல போனீங்கன்னா நீங்க எந்த டைரக்ஷன்ல போனாலும் குஜராத்துக்குள்ள, குஜராத் ஸ்டேட்டுக்குள்ள ட்ரெயின் நுழையும் போது அந்த உள்ள நல்லா சேல்ஸ்மேன் தண்ணி பாட்டில் இருக்கிறவன் சாப்பாடெல்லாம் கொடுக்குறான்ல, அவன் வந்து உங்களுக்கு கேட்பான், சாப் கே சாப் அப்ப கே வேணா சாப், பீர் வேணா, ஜின் வேணா, ரம் வேணா, பிராண்டி வேணா, கே வேணா சாப், போலோ சாப், குவார்டர் வேணா, ஆஃப் வேணா, ஃபுல் வேணா, கே கே வேணா சாப், அப்ப கே வேணா பூச்சோ சாப், அப்தோ அப்போ தேகானுவான். உனக்கு ஆஃப் வேணுமா, ஃபுல்லு வேணுமா, குவார்டர் வேணுமா, எடுத்துன்னு அந்த வண்டியில தண்ணி பாட்டில மாதிரி சப்ளை பண்றான் சார். குஜராத்ல எந்த ட்ரெயின்ல ஏறினாலும் பேருக்கு தான் அங்க மதுவிலக்கு, அங்க சாராயம் குடிச்சு சாவுறான். நீ என்னடா தமிழ்நாடை பத்தி வந்து பேசுற? இதுவே பொய். இதுல இவன் என்ன சொல்றான்னா, இப்ப திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆமா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, எங்க எக்மோர்ல எங்கேயோ வந்து டாஸ்மாகனுடைய ஆபீஸ் இருக்குதாமே, குடோன் எங்கேயோ, அங்க இவங்க வந்து முற்றுகையிடுற போராட்டம் நடத்துறாங்க. அங்க போய் முற்றுகிற போடா, அவங்க வாய் நல்லா இருக்கும், போடா பாண்டிச்சேரியில போடா, நடத்தப்படா. அவன் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கானே, போடா அங்க போடா. நீ எங்கங்கடா bjp ஆட்சி படுத்துறீங்க தமிழ் இந்தியால? டேய் அண்ணாமலை, எங்கங்கடா ஆட்சி நடத்துறீங்க? இப்ப டெல்லியில நீங்க தானே வந்துக்கிறீங்க. டெல்லியில டெல்லியில கடை இல்லை, அது ஒரு பாண்டிச்சேரி மாதிரி டெல்லி.
டெல்லியும் பாண்டிச்சேரி மாதிரி தான். அங்க போடா, அங்கெல்லாம் டாஸ்மாக் கடையிலடா, அங்கெல்லாம் பிராந்தி விற்கல. பார்த்தா தமிழ்நாட்டுல தான் பிராந்தி விற்கிறாங்களா? முறை நடக்குதான். இவன் போறானா ஆஹ் முற்றுகையிட்டு அப்புறமா என்ன பண்றான்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா டாஸ்மாக் கடையிலும், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா டாஸ்மாக் கடையிலையும் ஒரு கடை விடாம எல்லா கடையில போய் நாங்க முற்றுகையிட போராட்டம். ஏன் அவன்கிட்ட போய் குவார்டர் பாட்டில் வாங்கிக்கணுமா? ஏன்னா bjp திருட்டு பசங்களை பத்தி எனக்கு தெரியாது. இப்போ இவனுக்கு என்னத்துக்கு போராடுறான்னு சொல்லுங்க. டாஸ்மாக் கடையாண்ட போய் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோன்னு இவனுக்கு அங்க போய் கலாட்டா பண்ணான்னு வச்சுங்க. ஏன்னா பூரா போலி மதுபானம் விற்கிறது பூரா அந்த bjp காரன் தான். எல்லாம் பொறி பசங்க தான். பூரா அக்யூஸ்ட் bjp யில சேர்ட்டான் தமிழ்நாட்டுல. செயின் அடிக்கிறவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், முகமடி திருடன், கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன், ரவுடித்தனம் பண்றவன், மாமூல் வாங்குறவன், கஞ்சா விற்கிறவன், இந்த போலி மதுபான பாட்டு விற்கிறவன், பூரா அக்யூஸ்ட் இப்ப எங்கடாகிறான்னு கேட்டா எல்லாம் போய் bjp யில சேர்ந்துட்டான். இப்ப இவன் தான் பாப்பான் எல்லா கடையாண்ட ஆர்ப்பாட்டம். அவன் போய் என்ன பண்ணுவான், அவன் கரெக்டா பண்ண உடனே அவன்கிட்ட போய் பாட்டில் பத்து பாட்டில் கொடுறான், இருபது பாட்டில் கொடுறான், மிரட்டி அவன்கிட்ட போய் குவார்டர் பாட்டில் கேட்க போறான். இதுதான் நான் போய் கடையை முற்றுகையிடுறான்றான். பிராந்தி ஷாப் கடையை போய் முற்றுகையிடுறான்றான். அண்ணாமலை எவ்வளவு பெரிய பொறிக்கு பையனாக்கிறான் பாரு, நான் போய் பிராந்தி ஷாப் போய் முற்றுகையிடுறான்றான். எனவே இந்த இந்த அரசியல் எல்லாம் பார்த்துட்டே அண்ணாமலை இந்த அரசியல் எல்லாம் பார்த்தெல்லாம் திமுக பயப்படாது, புரியுதா? எந்த அரசியல் எல்லாம் பார்த்ததுல திமுக பயப்படாது. டாஸ்மாக் கடை டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டீங்க, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டீங்க, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டீங்க, டாஸ்மாக் கடையில் ஆயிரம் கோடி ஊழல் வர சொல்ல இடி ஐடியா யார் ஊழல் பண்ணாங்களோ ஆதாரம் இருந்தா கைது பண்ண சொல்ல நானே சொல்றேன். எனவே இவன் அண்ணாமலை பண்றது ஒரு ஃப்ராடுத்தனமான அரசியல். இடி இருக்குது அமலாக்கத்துறை சொல்லிச்சு ஆயிரம் கோடி, இடி இருக்குது அமலாக்கத்துறை சொல்லிச்சு. அதாவது bjp யில இந்த அணிகள்லாம் இருக்குது இல்ல, மயிறு புச்சு அணிகள்லாம் இருக்குது இல்ல, அதுல ஒரு அணி இந்த இடி அமலாக்கத்துறைலாம் bjp யில அது ஒரு அணி. அவன் அண்ணாமலை சொல்றான் இங்க போ அங்க போ அங்க போ இங்க போன்னு சொல்லி. ஆனா உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க பாரு, அதை சொல்லணும். உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க பாருடா, அதை சொல்லணும். எனவே டாஸ்மாக் கடை நிர்வாகம் ஒழுங்கா தான் நடக்குது. பத்து ரூபாய் எல்லாம் பாட்டில் மாதிரிலாம் யாரும் வாங்கல, கொடுக்க மாட்டாங்க சார், யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது முப்பது ரூபா வேற சொல்றான் பாரு. ஏண்டா பொறி பையா, நான் தான் சொல்றேன் ஓப்பனா. இதுல போய் என்ன ஆகுது? இப்ப நீ எந்த கடையில போனா உனக்கு முப்பது ரூபாய் அதிகமா வாங்கி கொடுத்து வாங்கிக்கணும். நீ நாங்க போற கடையில அவ்வளவு இல்லையே. ஓப்பனா பேசணும். இதுல போய் என்ன ஆகுது? ஏன்னா இப்ப இவன் சொல்றான் இல்ல, இவன் சொல்றதுனால நான் சொல்றேன். முப்பது ரூபாய் போய் கடையில போய் அதிகமா கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா கொடுக்க வேண்டியது, ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் அதிகமா கொடுக்க வேண்டியது. அண்ணாமலை சொல்றான் இல்ல, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம், ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் அதிகம். அப்ப இவன் போய் வாங்கிக்கிறான் அண்ணாமலை லக்காடி பையன் எங்கேயோ போய் வாங்கிக்கிறான், பாட்டிலுக்கு பத்து அதிகமா கொடுத்துக்கிறான், முப்பது ரூபாய் அதிகமா கொடுத்தான். எந்த கடை சொல்லு? ஏன்னா நாங்கெல்லாம் யாரும் அப்படி கொடுக்கல, அதான் வாங்குறவங்கள சொல்றேன். இப்படி அவனா பேசுவானா? ஏன்னா இந்த பொறி பசங்க இப்படிதாங்க பேசி ஆகணும். இந்த பொறி இதுல இவரு வேற, எடப்பாடி வேற, இவரு நாம விட உத்தம புத்திர மாதிரி இவரு டாஸ்மாக் பத்தி பேசுறாரு, இவரு டாஸ்மாக் பத்தி பேசுறாரு.
ஏன்னா இந்த bjp யினுடைய இந்த அண்ணாமலை கொஞ்ச நாள் சைலண்டா இருந்தான். அந்த அம்மா ஒருத்தர் பாரு, உலக அழகி உள்ளூர் கிழவி பரட்ட தமிழிசை, அது சும்மா அப்படியே காண்டாமிருகம் மாதிரி ஜங்கு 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 ஜங்குன்னு அது எதுனா ஒண்ணு பேசுது. உன்னை இந்த ஆள் எதுனா ஒண்ணு பேசுறான். உன்னை எத்தனானுங்க TASMAC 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 TASMAC. இந்த bjp காரங்களே திமுக வந்து ஒரு பழி ஒண்ணு போடணும். எதுவும் கிடைக்கலன்னா என்ன எடுத்துறான் bjp காரன்? ஆ, புரட்சி தலைவி அம்மானுடைய புடவை பூச்சி இழுத்தீங்களே, புரட்சி தலைவி அம்மானுடைய புடவை பூச்சி இழுத்தீங்களே, இது ஒண்ணு எடுத்துக்கிறான். யாரு? இந்த அந்த அம்மா ஒருத்தராங்க பாரு, ஊருகா மாமி ஒண்ணு. ஊருகா மாமி இல்ல ஆயா, எங்க ஆயா, நம்ம ஆயா, அந்த உலக அழகிங்க ஆயா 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 ஊருகா ஊருகா மாமி ஐயரு நிர்மலா சீதாராமன். ஆஹ் அது புரட்சி தலைவி உடைய அம்மானுடைய சேலையை பூச்சி இழுத்து திமுகவினர் அவமானப்படுத்துறது எனக்கு தெரியாதா? அதுக்கடுத்து தமிழ் படிச்சு எதுவும் புரோஜனம் இல்லைன்னு வேற பேசுறான் அந்த பொம்பளை. இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசணுன்றாங்க எங்க கட்சியில. என்ன கேக்குறாங்க ஐடி விங்ல, ஏன் மரியாதை இல்லாத பேசுறேன்றாங்க. ஏன்னாச்சு இவங்களுக்கு மரியாதை கொடுத்து தமிழே படிச்சு எந்த புரோஜனம் இல்லைன்னு அந்த பொம்பளை பார்லிமெண்ட்ல பேசலீங்க. தமிழ் படிச்சனால என்ன பிரயோஜனம், தமிழ் படிச்சுன்னு என்ன பண்ண முடியும்னு ஒரு தமிழச்சியா இருந்தேன்னு இந்த பாப்பாத்தி கேக்குறான். இந்த அம்மா கேக்குது நிர்மலா சீதாராமன், தமிழ் படிச்சு என்ன பிரயோஜனம்? இந்தி எங்க மயிறு, சமஸ்கிருதம் எங்க மயிறு, தமிழ் எங்க உயிர், தமிழ் எங்க உயிர். அந்த பொம்பளை என்ன சொல்றதுன்னா, ஆவன்னா ஜெயலலிதா படையை பிடிச்சி இழுத்தீங்களே, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே மரியாதைக்குரிய இன்றைக்கு காங்கிரஸ் பேரை இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் சொல்லிட்டார். அப்ப நாங்க இருந்த அந்த மாதிரி சம்பவமே நடக்கல, ஒரு ஒரு கிளாஷ் அங்க நடந்துச்சு. அப்ப ஜெயலலிதா தலையெல்லாம் விரிச்சுன்னு அந்த அம்மா வெளியே போயிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம இனிமே அசம்பிளி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நொண்டி சாக்குக்காக அந்த அம்மாவே தலையெல்லாம் விரிச்சுன்னு அப்படியே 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 போட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. பட் யாரு ஜெயலலிதா புடவையெல்லாம் பிடிச்சி இல்லை, துச்ச துச்சாதன கும்பலாம். இதுக்கு அந்த ஆள் மைண்டோட ஜெயக்குமார் அவன் ஒரு ஜெயின் சக் அடிக்கிறான். ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்தீங்களே திமுக காரர், ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்தீங்களே, யாரு பிடிச்சி இழுத்தாங்க ஜெயலலிதா புடவை? யாரும் இழுக்கல. நான் நான் ஒண்ணு கேட்கறேன் நிர்மலா ஆயா, ஐயோ ஆயா, ஏமா கேள்வியே, ஏமா உலக அழகி, உலக அழகி அம்மா கேள்வி அம்மா, ஆயா ஆயா ஊருகா மாமி, நிர்மலா சீதாராமன் மாமி ஆயா, நான் ஒண்ணு கேட்கறேன் ஒண்ணு ஆயா, இப்போ திமுக கார புடவை பூச்சி இழுத்துட்டாங்க நடக்காது ஒண்ணு சொல்றியே, இப்போ உன் கட்சி bjp க்கு திமுக இருந்து கே பி ராமலிங்கம் ஒருத்தர் வந்துக்கிறார், திரு கே பி ராமலிங்கம். என்ன சொல்றது, இங்க எம்பியா இருந்தாரு, வாரிய தலைவரா இருந்தாரு கே பி ராமலிங்கம். இப்போ அவர் வந்து bjp வந்துக்கிறார். அவர் யாரு உனக்கு தெரியுமா? இங்க யாருமே ஜெயலலிதா புடவை பூச்சி இழுக்கல, ஜெயலலிதா புடவை பூச்சி இங்க யாரும் இழுக்கல.
எவன் எப்பப்ப எங்கெங்க இழுத்தானோ நமக்கு தெரியாது. ஆனா சட்டமன்றத்துல யாரும் திமுக வேற ஜெயலலிதா புடவை பூச்சி இழுக்கல. ஆனா இழுத்துட்டாங்கன்னு நீ சொல்ற. கூடவே இந்த திருநாவுக்கரசர் இல்லைன்ற ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்தாங்க இழுத்தாங்க நடக்காத ஒரு சம்பவத்தை ஊருகா மாமி ஆயா ஆஹ் நீ பேசுறிய எங்க ஆயா நிர்மலா சீதாராமன் ஆயா என்ன சொல்லுது? அந்த உலகலைய கேள்வி கேட்கறேன், நிர்மலா சீதாராமன் கேக்குறேன். இப்போ புடவை பூச்சி இழுக்கவே இல்லை. உங்க கட்சியில கே பி ராமலிங்கம் திமுக வந்தாங்க. அந்த கே பி ராமலிங்கம் இன்ஸ்டியூட் என்னன்னு தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பொழுது ராணுவ வண்டியில எம்ஜிஆர் ஏத்துறாங்க உடல. ஏன்னா ஒரு சிஎம் ராணுவ வண்டியில ஏத்துறாங்க. அப்ப எல்லாரும் மேல ஏறி போறாங்க. அப்ப ஜெயலலிதா என்ன சொன்னாங்க அந்த அம்மா? இது நடந்து இது உண்மை, ஜெயலலிதா சொன்னது உண்மை. என்னன்னு கேட்டா, எம்ஜிஆர் செத்துட்டாருல உடனே நான் உடன்கட்டை ஏற போறேன்னாங்க. உடன்கட்டை யார் ஏறுவாங்க? அந்த காலத்துல இருந்துச்சு உடன்கட்டை. புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி உடன்கட்டை ஏறும். அந்த அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, எம்ஜிஆர் செத்தனா நான் உடன்கட்டை ஏற போறேன்னு சொல்லி அந்த ராணுவ வண்டியில ஜெயலலிதா ஏறிச்சு. அப்ப கே பி ராமலிங்கம் அவர் எம்ஜிஆர் ரொம்ப செல்ல புள்ள மாதிரி. அப்ப கே பி ராமலிங்கம் செருப்பு காலால ஜெயலலிதா வெட்டி ஒரே ஒரே கிக்கு, ஒரே கிக், சும்மா ஃபுட்பால வாதிற மாதிரி ஒரே கிக்கு, செருப்பால ஒரு கிக்குல நாலஞ்சு கிக்கு, செருப்பால எட்டி வச்சு வச்சு ஜெயலலிதா கீழே தள்ளிட்டாங்க. செருப்பு காலால கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா வெட்டி வச்சு கீழே தள்ளினார். செருப்பு காலால உதப்பட்டு ஜெயலலிதா கீழே வந்துச்சு. வச்சது யாரு? K P Ramalingam. இன்னைக்கு கே பி ராமலிங்கம் எங்க இருக்கிறாரு? bjp ல பெரிய பொசிஷன் இருக்கிறாரு இன்னைக்கு bjp ல. அவர் துணைத் தலைவர், எல்லா அறிக்கை வெளியிடுறாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்னாரு. சோ நான் நிர்மலா சீதாராமன் கேக்குறேன், ஏமா ஆயா ஊருகா மாமி அந்த கேள்வியை கேக்குறேன், நிர்மலா சீதாராமனை கேக்குறேன். நாங்க நிதி கூடனா எங்களுக்கு நிதி கொடுக்கறது யோகியதை இல்ல, புடவை பூச்சி இழுத்தாங்க, பாவாடை பூச்சி இழுத்தாங்க நான் சொல்லுகிறேன். இப்போ நான் நிர்மலா சீதாராமனை கேக்குறேன், யாரு இங்க புடவையே பூச்சி இழுக்கல, ஆனா உன் கட்சியில இருக்கிற கே பி ராமலிங்கம் திமுக இருந்து bjp வந்த கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா செருப்பு காலால எட்டு வச்சு வச்சு ராணுவ வண்டியில இருந்து கீழே தள்ளலாம். அப்படியே அந்த கே பி ராமலிங்கத்துக்கு நீங்க அவ்வளவு பேர் அங்கீகாரம் bjp ல கொடுத்துருக்கிறியே. நான் நிர்மலா சீதாராமன் கேக்குறேன், ஆயா யோ ஆயா, கே பி ராமலிங்கம் ஜெயலலிதா செருப்பு காலால் எட்டு வச்சதுனால இன்னைக்கு கே பி ராமலிங்கத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து வச்சுக்கிற. யாரை பார்த்து சொல்றீங்க? யாரை பார்த்தியா சொல்றீங்க? புடவை பூச்சி இழுத்தாங்க. இதெல்லாம் வந்து bjp காரன் பண்றது ஒரு கேவலமான அரசியல். இந்த இந்த சாராய பாட்டில வச்சு அரசியல் பண்றது என்ன சொல்றது? அண்ணாமலை ஒரு ஒரு டாஸ்மாக் கடையாண்டி நாங்க போவோம், எல்லாரும் வரணும் ஆர்ப்பாட்டத்துக்கு, நீ கூப்பிடுற இல்ல, என்ன சொல்றது? யோ சாராயத்தை பத்தி எல்லாம் ஒன்னு சொல்லிட்டா நான் ஓப்பனா பேசிட்டேன் இல்ல, நீ எந்த கடைக்கிடா போற, எவ்வளோடா கொடுக்குற, இங்க யாரும் கொடுக்கலன்னு சொன்ன, அந்த மாதிரி நான் சொல்றேன். பிளைட்ல வரும்போது எமர்ஜென்சி எக்ஸிட் ஒரு போதையில தந்தம் தானடா நீ அண்ணாமலை. இந்த எமர்ஜென்சி டோர் இருக்கும் பிளைட்ல, நீ பார்த்தா மைண்ட் டோர் இருக்கும், அது இல்லை, இந்த பக்கம் ரைட்ல ஒண்ணு லெஃப்ட்ல ஒன்று இருக்கும், அது சொல்ல வரல. நம்ம உக்காந்துருக்கோம் இல்ல, சைட்ல ஒரு எக்ஸிட் டோர் ஒன்று இருக்கும். ஒரு ஃபிளைட் ஆக்சிடென்ட் எதனா ஆயிட்டா ஒரு ஆபத்தான நேரத்துல அதை திறந்து குச்சிடுறது வெளியே, எதுக்கும் திறக்கிறது. போதையில இவன் என்ன பண்ணிட்டான் அண்ணாமலை, போதையில அதை திறந்து போட்டான்.
நீ பேசலாமா டாஸ்மாக் பத்தி? பாட்டில் மேல பத்து ரூபாய் தரேன்னு சொல்றேன், உன்னை அந்த பாட்டிலாலே உன் மண்டை மேல அடிச்சு உடச்சா என்ன ஆகுது? பாட்டில் மேல பத்துன்றது அதிகம், பாட்டில் மேல முப்பது அதிகன்றது அதிகம். இவன் பொய்யா பேசுறான் அண்ணாமலை. அது இவன் பொய்யா பேசுறான். டே பரதேசி பையா, எம்பி எலெக்ஷன்ல நீ டெபாசிட் இழந்த வாத்தா ஒண்ணு ஒண்ணு சொல்றான்டா அண்ணாமலைக்கு, உனக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிச்சு பாருடா, ஜெயிச்சு பாரு எம்எல்ஏ எலெக்ஷன். எனவே இந்த மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கித்தனமான அரசியல் இன்னைக்கு bjp இன்னைக்கு தமிழ்நாட்டுல செய்ததுக்கு காரணம் இந்த அண்ணாமலைன்னு சொன்னா தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். அந்த நிர்மலா சீதாராமன் ஒரு கேள்வி பார்லிமெண்ட்ல தமிழ் படிக்கிறதுனால என்ன புரோஜனம்னு கேக்குது திமுக எம்பி, அதை சும்மா விட்டு வந்துக்கிறீங்களே. ஆம்பளைங்க அடிச்சா தப்பு, பொம்பளைங்க அடிக்கலாமே. ஆம்பளைங்க அடிச்சா தப்பு, ஒரு பொம்பளை பொம்பளைங்க அடிக்கலாமே. ரெண்டு தவட மலை பலார் பலார் இல்லாம தமிழை பத்தி பேசுற ஒரு தமிழ் தமிழச்சி தமிழை படிச்சுட்டு இங்க படிச்சுட்டு நீ போற பெங்களூர்ல ஊறுகாய் வியாபாரம் பண்றதுக்கு, அப்புறமா ஏதோ ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தா அது இது பண்ண எங்கேயோ போன மேஞ்ச. இன்னைக்கு நீ தேர்தலே நிக்காம குறுக்கு வாசல் பின்வாசலா வந்தவ நீ தேர்தலே நிக்கல. நீங்கெல்லாம் இயற்கையாக விதைக்கப்படவில்லை, நீங்கெல்லாம் செயற்கையான செடிகள். தேர்தலே நிக்காம நீ ரெண்டு முறை ராஜ்யசபா எம்பி ஆகி மந்திரி ஆகிக்கிற. நீ தமிழ் படிக்கிறதுனால என்ன புரோஜனம் கேட்கறான் அந்த பொம்பளை. தமிழ் படிக்கிறதுனால என்ன புரோஜனம்? உலகம் முழுக்க தமிழ் இருக்குது. இந்தி படிச்சு நாங்க என்ன புடுங்குறதா இங்க? சமஸ்கிருதம் படிச்சு நாங்க என்ன இங்க புடுங்குறதா இங்க? நீ வந்து புடவை பூச்சி இழுத்தாங்க, புடவை பூச்சி இழுத்தாங்கன்னா உன் புடவை பூச்சி இழுத்த மாதிரி சொல்றீங்க, புடவை பூச்சி இழுத்தாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொய்ங்க. இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். நமக்கு எந்த நிதி கொடுக்கல, கல்வியில கொடுக்க வேண்டிய நிதியை நம்ம கொடுக்கல. கேட்டா தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்கொன்றான், அதாவது இந்தி படி என்றான் கம்பல்சரி, அதை கொடுக்க மாட்டேன்றான். இந்த பொம்பளை நிர்மலா சீதாராமன் நம்ம தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கல. ஆனா ஒரு முதலமைச்சர் தலைவர் தளபதி, நீ நிதியே கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா எனக்கு இங்க தமிழ் மொழியை நான் பாதுகாக்கணும். நீ நிதியே கொடுக்கலனா கூட பரவாயில்ல, தமிழ் மொழியை நான் பாதுகாக்கணும் என்று ஒரு தமிழினத்தினுடைய ஒரு தலைவனாக, கலைஞரின் மகனாக, வாழும் கலைஞராக, தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்ற தலைவர் தளபதி புயல் குணத்தோடு போர் குணத்தோடு அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் bjp எங்க மசுருடா, bjp எங்க மசுரு. டேய் அண்ணாமலை, டாஸ்மாக் கடையாண்ட போற ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன பிராண்ட் சரக்கு வேணும் உனக்கு சொல்லு. நீ போற கடை ரெடியா ரெடியா வைக்க சொல்றேன். நீ அதிகமா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முப்பது ரூபாய் கொடுக்க தேவையில்ல. பாட்டில் என்ன காசு அந்த காசு கொடுத்தா போறோம். எனவே இப்படி பொறுக்கித்தனமான அரசியல் பண்றாங்க இந்த bjp காரனுங்க. பொறுக்கித்தனமான அரசியல். இதை சந்திப்பதற்கு திமுக தயார். நல்லா நீ ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். இளைய கலைஞர் நாளைய தமிழகம், இந்தியாவின் இளம் தலைவன், இந்திய அரசியலில் அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இந்த மண்ணிலே உதித்து வளர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆரிய கூட்டத்தை வேரோடு அறுக்கக்கூடிய தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். டேய் அண்ணாமலை வாடா, எந்த பிராந்தி ஷாப் பண்ணிட்ட வா, வர வா, நானும் வரேன், வா வாடா. நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.